நிகழ்வாக வரவேற்புரை நிகழ்த்தியுள்ள அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தால் நம்ம விழா தொடங்குற நேரத்துக்கு தொடங்கலாம். வரவேற்புரை நானே ஏற்று நடத்துகின்றேன். இந்த விழாவுக்காக நமக்கு அருள் ஆசி வழங்கியுள்ள பேரூர் ஆதீனம் கைலை புனிதர் தவத்திரு மருதாசலார் அடிகளார் அவர்கள் பொன்னார் திருவடிகளை போற்றி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதற்கு அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடவும் உள்ள ராமச்சந்திரன் ஐயா அவர்களையும் வரவேற்புரை நிகழ்த்த உள்ள பாலசரஸ்வதி அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த அமர்விலே தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துவதற்கு ஒப்புதல் தந்த அம்மையார் திருமதி ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் வர இயலாத காரணத்தாலும், அதே சமயத்தில் தமிழ் அமைப்புகளினுடைய தலைவர், செயலாளர் இவர்களில் யாராவது ஒருவரைத்தான் தலைமையுரை நிகழ்த்துவதற்கு நாம் நியமிப்பது வழக்கம். வழக்கத்துக்கு மாறின காரணத்தால் மறுபடியும் வழக்கப்படி நீங்கள் நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த தொண்டாமுத்தூர் தமிழ் மன்றத்தினுடைய தலைவராக நிறுவனராக விளங்கக்கூடிய ஆசிரியர் நல்லாசிரியர் அரசு நல்லாசிரியர் விருது பெற்ற சுப்புதர்மன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதே சமயத்தில் அவர் இந்த ஆண்டு அரசு கொடுத்திருந்த அரசு தந்த தமிழ்ச்செம்மல், வாங்க வாங்க, நீங்கள் இப்படியே வாங்க, நீங்கள் பேசிட்டு வாங்க. தமிழ்ச்செம்மல் விருது பெற்று விளங்குகின்ற அவருக்கு பாராட்டு உரை நிகழ்த்துவதற்காகத்தான் நாங்கள் அழைத்திருந்தோம். ஆனால் தலைமை பொறுப்பும் அவரே ஏற்று நடத்த வேண்டிய நிலையில் உள்ளதால் அவரை தலைமை உரை நிகழ்த்துவதற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் நமக்கு முன்னிலையை வகிப்பதற்காக தமிழறிந்த சான்றோர்களை குன்றத்தில் இட்ட விளக்காக விளங்க வேண்டும் என்பதற்காக அவர்களை பெருமைப்படுத்தும் வகையிலே நம்முடைய வாகை வாசகர் வட்டத்தினுடைய நிறுவனர் ஓவிய பாவலர் வாகை துரைசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நம்மளுடைய அமர்விலே எப்பொழுதும் பெரிய அடிகளார் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த முறைப்படி 92வது அமர்வுக்கு அந்த 92வது விளக்கமாக, அந்த நூற்பாவினுடைய விளக்கமாக தொல்காப்பியர் கூறும் கற்பு என்னும் பொருண்மையிலே நமக்கு உரை நிகழ்த்த வந்துள்ள கைலை மாமணி பைந்தமிழ் செல்வி திலகவதி சண்முகசுந்தரம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஏனுங்க நீங்களே வரவேற்பு சொல்லிடலாமே, நீங்க சொல்லிடுங்க.
முடிச்சுங்க, நீ தொடங்கி.
அதே சமயத்தில் நமக்கு தமிழ் செம்மல் விருது பெற்றவருக்கு ஒரு பாராட்டுரை. நம்முடைய அரங்கிலே இன்று அடிகள் பெருமான் அருளை பெற்ற காலத்தை வென்ற கலைஞர் என்னும் நூலும் வெளியிடப்படுகிறது. அந்நூலை இயற்றிய மருத்துவர் முனைவர் ஜே குணசுந்தரி அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக அந்த நூலுக்கு ஒரு அணிந்து உரையாக நிகழ்த்தக்கூடிய பேராசிரியர் திருக்குறள் ஆய்வாளர் ராஜராஜேஸ்வரி சண்முகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அந்த நூலிற்கு ஏற்புரை வழங்க உள்ள ஜே குணசுந்தரி அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் இந்த விழாவினை நல்ல முறையிலே நடந்து பின்பு நன்றியுரை நவில உள்ள நல்லாசிரியர் நடராஜன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வுகள் எல்லாம் அமெரிக்கா நியூ ஜெர்சியிலே இருந்து இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி இணையதளத்திலே அதை இயக்கிக் கொண்டு இருக்கின்ற நாச்சிக்காநிதி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்துள்ள சண்முகசுந்தரம் ஜெயராஜ் ஐயா அவர்கள், பாலசுப்ரமணியம் அவர்கள், நிலா கதிரவன் அவர்கள், அருண் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்று இரண்டாவது ஞாயிறாக இருப்பதால் பல மன்றங்கள் இன்றுதான் நடக்கின்றன. வசந்த வாசல், கவைமுத்து தமிழ்ச்சங்கம் எல்லாமே இன்னைக்கு நடக்கிறதுனால நம்ம கூட்டம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய கூட்டத்தை பற்றி அறையிலே பேசுவதை விட்டு விட்டு நாம் அதை வெப்சைட்டில் போடுறதுனால, இணையதளத்தில் போடுறதுனால உலகம் முழுவதும் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பின் அடிப்படையில் தான் நம்ம அமர்வும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை அனைவரையும் அதே சமயத்தில் இங்கு அனுமதி வழங்கிய நம்மளுடைய முதல்வர், கல்லூரி முதல்வர், செயலர் அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்று நிறைய இடத்துல எனக்கு உதவி செய்யறதுக்கு இப்போ வந்து சால்வை மறந்துட்டு வந்துட்டேன், அதை எடுத்து வர சொல்லியிருக்கிறேன். இன்று முழுவதும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து எங்களுக்கு படப்பிடிப்பு செய்து எங்களுக்கு நல்ல முறையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய ஜெயராஜ் ஜெயபாலையா அவர்களையும் நம்ம கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க. அடுத்து அனைவரையும் இதில் இனிமேல் வரக்கூடிய அனைவரையும் வருக என்று வரவேற்று அந்த அதற்கு அடுத்தபடியாக அடிகளாருடைய அருள் உரை அவர் பேசிக்கிறாரு. நான் மைக்கில் வைக்கிற கேட்டுங்க. நன்றி.